ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. உத்தமமான குருவானவர் தன் சிஷ்யர்களை மட்டுமில்லை, சாதாரணமாக அவர்களுடைய திருஷ்டியில் படும் வஸ்துக்கள் அனைத்தையும் தன் பார்வையாலேயே கடாட்சிப்பார். அந்த கடாட்சத்தை உள்வாங்கிக் கொள்ளும் பக்குவம் நமக்கு இருக்கிறதோ இல்லையோ, அந்த கடாட்சமே தன்னோட வேலையை செய்ய ஆரம்பித்துவிடும். மீன் தன் குஞ்சுகளை பார்வையாலேயே ரட்சிப்பது போன்றது மகான்களின் திருஷ்டி. அவளோட பார்வை படணும்னு தான் நாம் நம்ம குழந்தைகளை அவாகிட்ட அழைச்சிட்டு போகிறோம். நம்மளை சூழ்ந்துள்ள தோஷங்களை நிவர்த்திக்கிற சக்தி அந்த பார்வைக்கு உண்டு. காஞ்சி பெரியவா கிட்ட ஆழ்ந்த பக்தி கொண்ட ஒரு பெண் இருந்தாள். அவளோட புருஷனுக்கோ கடவுள், மகான்கள், கோவில் அப்படின்னு எதுலேயுமே நம்பிக்கை இல்லை. அதுலேயும் மகான்கள் எல்லாருமே நம்மள மாதிரி சாதாரண மனுஷாதான் அப்படிங்கிற ஒரு பேதமை அவருக்கு உண்டு. ஒரு முறை அந்த அம்மாவோட வற்புறுத்தல்னால பெரியவாளை தரிசனம் பண்ண வரேன்னு ஒத்துண்டார். ஆனால் அவர் நிறைய நிபந்தனைகள்லாம் போட்டார். நான் அங்கே வருவேன், பேண்ட்டு ஷர்ட்டு தான் போட்டுப்பேன், பஞ்சகச்சம் கட்டிக்க மாட்டேன், விபூதியெல்லாம் இட்டுக்க மாட்டேன், அவரை நமஸ்காரம் பண்ண மாட்டேன், உனக்காக வரேன், வந்து ஒரு ஓரமாக நிற்பேன் அப்படின்னு கண்டிஷன்லாம் போட்டார். பாவம் அந்த அம்மா வேற வழி இல்லாமல் ஒத்துண்டா. ரெண்டு பேரும் போனால் அந்த அம்மா கணவருக்கு நல்ல புத்தி கொடுன்னு மானசீகமாக பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணினா. நம்ம பெரியவா சாக்ஷாத் காமாட்சி தாயார் இல்லையா, நீ பார்க்காட்டா என்ன, நான் ஒன்று பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி மேனாக்குள்ளேருந்து லேசாக அந்த மனுஷனை எட்டி பார்த்தார். அவ்வளோதான். கொஞ்ச நாள் கழித்து கணவர் மனைவி கிட்ட சொல்கிறார், வாயேன் போய் மடத்தில் சுவாமியை பார்த்துட்டு வருவோம். இந்த தடவை வேஷ்டி ஷர்ட்டு நெத்தியில் லேசாக விபூதி கீட்டு கூட எட்டி பார்த்தது. கொஞ்ச நாள் கழித்து பஞ்சகச்சம் கட்டிக்க ஆரம்பித்தார், குடுமி கூட வச்சுக்க ஆரம்பிச்சிட்டார். நாட்கள் போக போக அந்த அம்மாவை விட பெரியவா மேலே அவர் பைத்தியமாயிட்டார். வேலையை விட்டார். பெரியவா படத்தை வச்சுட்டு சதா பஜனை தியானம்னு பரம பக்தராக மாறிட்டார். இதில் ஆச்சரியம் என்னன்னா, பெரியவா அன்னைக்கு ஒரே ஒரு தடவை தான் அவரை பார்த்தார். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசலை. மகான்களோட பார்வைக்கு அவ்வளவு பலம் இருக்குது. விதியையே மாத்திர ஆற்றல் இருக்குன்னா சாதாரண மனுஷனை சாமி இல்லைன்னு சொல்கிறவனை சாமின்னு நம்ப வைக்கிறது ஒரு விஷயமே இல்லை. அது அழகாக அந்த பெண்மணியோட பிரார்த்தனைக்காக மகா பெரியவா செஞ்சு கொடுத்தார். மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.